அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நான் Norwayயில் ட்ரோன்ஹைம் என்ற இடத்துக்கு வந்திருக்கின்றேன். இங்கே இந்த வந்த இடத்துல ட்ரோன்ஹைம் எங்களுடைய சகோதரர் வீட்டை தான் இருக்கின்றோம். அங்கே இருந்து ஒரு சிலரை நான் சந்திக்கின்றேன். அவர்களை நேரடியாக இதற்கு முதலே கனகாலமாக அவர்களை அறிந்திருக்கின்றேன். அவர்களைத்தான் உங்களுக்கு அறிமுகம் செய்ய உள்ளேன். முதலில் அவர்களை யாருன்றதை நாங்கள் பார்ப்போம்.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட பேர் என்ன, நீங்க யாருன்றதை என்னுடைய அன்பர்களுக்கு நீங்க அறிமுகம் செய்கிறீங்க.
என்னுடைய பெயர் சந்திரா தியாலிங்கம். நான் ஸ்ரீலங்காலிருந்து Norwayக்கு வந்து இப்போ 35 வருஷம் ஆகுது. நாங்கள் இங்கே தமிழ் ஸ்கூலில் படிப்பிக்கிறேன். நானும் எனது கணவரும்.
எவ்வளவு காலமாக நீங்க அந்த தமிழ் ஸ்கூல்ல தொடர்புல இருக்கிறீங்க?
நான் வந்த நாள் தொடக்கம் படிப்பிக்கின்றேன். கிட்டத்தட்ட 35 வருஷம்.
35 வருஷம் அதுக்குள்ள படிப்பிக்கிறீங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களையும் ஒருக்கா அறிமுகம் செய்யுங்கோ. பார்க்குற அன்பர்கள் நீங்கள் யாருன்றது விளக்கம் சொன்னால் பிறகு பார்க்க.
இந்த பேர் தியாலிங்கம் தம்பி பிள்ளை.
ம்
நான் வந்து Norwayக்கு 82ஆம் ஆண்டு வந்தேன்.
ம்
வந்து நாங்கள் 85ஆம் ஆண்டு தமிழ்ச்சங்கம் தொடங்கினாங்கள்.
தொடங்கினீங்க.
தொடங்கி அதை தொடர்ந்து நடத்தின்னு வாரோம்.
ம்
அதோடு இங்கே இயங்குகிற அன்னவோதி கலைக்கூடத்தில் நான் தமிழும் சமயம் மிருதங்கம் படித்து கொண்டு வாரேன். கிட்டத்தட்ட நான் 35 வருஷத்துக்கு மேலே படிப்பிக்கிறேன்.
படிப்பிச்சு கொண்டிருக்கிறீங்க.
தொடர்ந்து சேவை செய்து கொண்டே இருக்கின்றோம்.
ம் ம் இப்போக்கா நீங்கள் எவ்வளோ காலம் இந்த த்ரோன்ஹைம்ல இருக்கிறேன்னு சொல்லி சொன்னீங்க. அவ்வளோ காலத்து எவ்வளோ மக்களோட கூடி பழகுறீங்கள், எப்படி இருக்கு இந்த இடம் ட்ரோன்ஹைம் என்று சொல்லப்படுறது?
ஓ, த்ரோன்யம் ஒரு வடிவான நகரம்.
ஆ
நாங்கள் இங்கே எல்லாரோடையும் கூட பழகுவோம்.
ஆ
எங்களுக்கு எல்லாரையும் அநேகமாக தெரியும்.
ஆ
அப்படித்தான் அவர்களும் எங்களோட பழகுவார்கள். அதால கன விஷயங்களை அறிஞ்சிருக்கிறோம்.
ஒருத்தரோட கூடி பழகி தண்டைக்குள்ள கலந்து மாறி கதைச்சு கொள்ளுவீங்க.
யா, உண்மைதான்.
எப்பப்ப எல்லாம் நீங்க மக்களை, தமிழ் மக்களை, அதாவது சிநேகிதர்களை, தமிழ் மக்களை சந்திக்கக்கூடிய மாதிரி இருக்குது?
இங்க நாங்கள் த்ரோன்யம் தமிழ்ச் சங்கம் என்று ஒன்று இருக்கு.
ஆ
அதுல அநேகமா விழாக்கள் வைப்போம்.
ஆ
தைப்பொங்கல், ஏப்ரல் விழா, சித்திரை வேற்ற பிறப்பு, மற்றது சம்மருக்கு பிள்ளைகளோட விளையாட்டு போட்டி.
ஏப்ரல் என்று சொல்றது சித்திரை வருஷ பிறப்பு. ம் சந்திப்பீங்க.
அப்ப அதுல கூட சந்திப்போம் ஆக்களை.
மற்றபடி கிட்ட கிட்டவா இருக்கின்றீர்களா? இப்ப ஜெர்மனியில எல்லாம் பார்த்தால் சில கிராமங்கள்ல ஒரு தமிழ் ஃபேமிலி மட்டுமே இருப்பினம். அதை போல நாங்களுமே அப்படித்தான் ஒரு 10 கிலோமீட்டர் கடந்துதான் ஒரு உறவினர் வீட்டுக்கே போகக்கூடிய மாதிரி இருக்கும். இங்க எப்படி இருக்கிறீங்க?
இங்க வந்து எங்களோட த்ரோன்யம் வந்து ஒரு சின்ன நகரம். அதால எல்லாரும் கிட்ட கிட்ட தான் இருக்கிறோம். ஒரு 15 நிமிஷத்துல யார்கிட்டையும் போகலாம்.
கிட்ட கிட்டவா இருக்கிறீங்க.
கார்லாம் போகணும், 15 நிமிஷத்துல போகலாம்.
போகணும். ஆ இங்க குளிருக்கு எப்படி இருக்குது? ஏன்னு சொன்னா எங்களுக்கு ஜெர்மன்ல இருந்து பாக்கல ஒரே என்ன சொல், இந்த குளிருக்குள்ள இப்படி இருக்கணுமா ஐயோ என்று சொல்லி தியப்பன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நேரடியா நீங்க நோர்வேக்கா வந்த நீங்கள்?
யா, நேரடியா நான் Norway தான் வந்தேன் நான்.
ஆ.
அப்ப வந்த நேரம் எனக்கு அப்ப சம்மர் டைம்.
ஆ.
அப்ப நான் ஓகே இப்படித்தான் இருக்குமாக்கும்னு நினைச்சேன் நான்.
ம்.
பிறகு 87ல சரியான குளிர்.
ஆ.
நாங்கள் இங்க படிக்க போகணும் முதல், இவங்க இந்த லாங்குவேஜ் படிக்க போகணும், கட்டாயம் படிக்கணும் எல்லாரும் அந்த டைம் படிச்சு தான் எங்களுக்கு விசா தருவாங்க.
கட்டாயம். ஆ ஆ ஆ. ஆ.
அப்ப எல்லாருமே படிக்கிறது. அப்ப அந்த நேரம்
ஆ.
வின்டரண்டா எங்களுக்கு இந்த உடுப்பு போட்டு அந்த கை உரையெல்லாம் போட்டு போறேன்டா சரியான கஷ்டம்தான்.
ஆ.
அப்ப இங்க வந்துட்டோம், எல்லாத்தையும் சமாளிக்கணும்னு கனகாலமா இங்கே இருக்கிறோம்.
ஆ, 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 ஆ. அப்ப பிடிச்சிருக்குது. இப்ப அது பழக்கப்பட்டுட்டுதான் அல்லது பிடிச்சு வாழ்றீங்களா இங்க?
பழக்கப்பட்டதால இங்க இருந்து வாழ வேண்டிய கட்டாயம் அப்ப வாழ்றோம்.
கட்டாயம் வாழ்றோம். அண்ணா எப்படி? அண்ணா உங்களுக்கு நீங்க வந்தது 82ல வந்தேன்னு சொல்லி இருந்தீங்கள்.
ஆ ஆ
நான் 82க்குள்ளே ஆக இல்ல, அப்பப்ப ஆக ஆரம்பத்துல வந்த காலத்திலேயே வந்துருக்கிட்டீங்க.
ம்
அப்படி உங்களுக்கு இங்க வரைக்குள்ள எப்படி Norway கண்டு நேரடியா வரைக்கும் எப்படி கஷ்டங்கள் இருந்தது?
நாங்கள் நாம முதல் வந்தாங்கள். நாங்கள் இங்கே வார நேரம் அப்போ அந்த அகதியாக வாரண்டு இல்லை. அப்போ நாங்கள் இங்கே படிக்கத்தான் வந்தோம் நாங்கள்.
நீங்க வந்தது படிக்க வேண்டியதான்.
அப்போ எங்களுக்கு எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்ச ஒரு வெற்ற மகன் இங்கே இருந்தவர், முதலே வந்து இருந்தபடி அவரே எனக்கு உதவி செய்தவர்.
ஆ ஆ.
நான் வாரதுக்கு படிக்கிறதுக்கு வந்து முதல்ல நாங்கள் இந்த லாங்குவேஜ் பள்ளியில் தான் படிக்க போகிறோம் நாங்கள்.
வாரதுக்கு. ஆ ஆ. படிக்க வேணும். ம்.
அப்போ நாங்கள் வேலைக்கு எனக்கு அப்போ நான் இங்கே நான் தொடர்ந்த வேலைக்கு அப்போ இங்கே 9 பேர் தான் இருந்தவை.
இந்த இடத்துல 82ஆம் ஆண்டு.
இந்த இது 9 தமிழாக்கள் தான் இருந்தவை.
ஆ ஆ.
82 9 தமிழாக்கள் தான் இருந்தவை.
இப்ப எத்தனை எவ்வளவு பேருமா?
இப்போ கிட்டத்தட்ட இலங்கை ஆக்கினா கிட்டத்தட்ட 170 பேர் இருக்கணும்.
170 பேர் இருக்கணும் இங்க.
கூட இல்லை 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 ஃபேமிலியெல்லாம் ஒரு 40 ஃபேமிலி தான்.
ஃபேமிலியான அல்லது தனிப்பட்ட மக்களா? 40 ஃபேமிலி தான் இருக்கணும்.
160 பேராக இருக்கணும். கூட இருந்து இப்போ இந்த சில பேர் இந்த விசா பிரச்சனை அதனால் வேறு இடங்களை போட்டினோம். ஓஸ்லோ அப்படி போட்டினா சில பேர் வேறு நாட்டுக்கும் போட்டினான், கனடா அப்படின்னு போட்டினான்.
விலத்தி விலத்தி போட்டினான். ஆ ஆ ஆ.
அப்போ நாங்கள் 9 பேரோட அப்போ நாங்கள் அப்போவே ஒரு சின்ன ஒரு நாங்கள் எல்லாரும் ஒரு கிழமைக்கு ஒருக்கா எல்லாரும் கொள்ளத்தில் சந்திச்சு சும்மா கதைக்கிறது, பாட்டு பாடுறது, பழைய விஷயங்களை கதைக்கிறது,
ஆ. பாட்டு சேர்ந்து உள்ள மக்கள் அவ்வளோ பேரும் முடக்கட சந்திச்சு கொள்ளுவினம்.
கதைக்கிறது.
ம்.
அப்போ முதலே எங்களுக்கு முதல் வந்தாக்களே ஒரு தமிழ் சங்கம் தொடங்கினவே.
ஆ.
அவைக்கு ஆட்கள் காணாவனே நாங்கள் 85ஆம் ஆண்டு தான் அந்த தமிழ் சங்கத்தை ஒரு பெருசாக பெரிய அளவில் ஒரு கொண்டு வந்து எங்களோட புத்தாண்டு விழாவையும் செய்ய தொடங்கினாங்க.
கொண்டு வந்த நீங்கள். ஆ.
அதோட
ஆண்டுல இருந்துதான் நீங்கள் தமிழ் படிப்பிக்கவே கொண்டு வந்தீங்க தமிழ் பாடத்தை.
பெருசாக நாங்கள் பள்ளிக்கூடம் தொடங்கினது 93ஆம் ஆண்டு.
93. ஆஹா.
அதுவரையும் பள்ளிக்கூடம் இல்லை, அதுவரையும் பிள்ளைகள் இல்லானே, பிள்ளைகள் இல்லை.
பிள்ளைகள் இல்ல. பிள்ளைகள் இல்ல. ஆ ஆ ஆ. ஆ.
அப்போ அப்போ நாங்கள் 93லாம் பள்ளிக்கூடம் தொடங்கி
அப்ப 82 வந்தது. அப்ப படிக்கிற இதால வந்தேன்னு சொன்னீங்க படிக்கண்டு.
படிக்கணும். ஆ ஆ
அப்ப படிச்சு அதன் மூலம் நீங்க வேலை பாக்குறீங்களா?
இல்லை, நான் படித்தது மேலே நான் சிலோன்லேயே இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் படித்தேன். நான் படித்து முடிச்சேன்.
படிச்சு முடிச்சீங்க அங்க?
நான் அங்கே டெக்னிக்கல் காலேஜில் படித்தேன்.
ஆ.
நான் இங்கே வந்து அதே தான், அதே மாதிரி லாங்குவேஜ் படிச்சுட்டு ஒரு வருஷம், அப்புறம் அதே லைன் தான் நான் இங்கே படித்தேன்.
ஆ, ஆ.
நான் படித்தேன் நாங்களா படித்து எனக்கு நான் அது படித்து கொண்டிருக்கக்குள்ளே எனக்கு இந்த பால் ஃபேக்டரியில் பேர் அடிச்சிட்டு பால் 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 அந்த பால் அந்த சீ செய்கிற கம்பெனி வீடு அதில் நான் சேர்ந்துட்டேன்.
படிச்ச நீங்க. ஆ. ஆ, ஓ. பால் தயாரிக்க சீஸ் செய்கிற. ஓ ஓ. ஆ.
அப்போ நான் அந்த படித்த வேலைக்கு நான் பெரிய அதில் அக்கறை காட்டினேன்.
அதுல அக்கறை காட்ட இல்ல.
இதில் வேலை கிடைச்சபடியாக அதிலே வச்சேன் நான்.
ஆ. இல்ல கட்டாயம் இப்ப நீங்க அக்கறை காட்ட இல்லைன்றது 2 விஷயம் தாங்கியிருக்கு.
ம்.
ஒன்று அந்த பாதை பிடிக்க இல்லையா, அல்லது கட்டாயம் வேலை உழைக்க வேணுமன்றதுக்காக அந்த வேலையில சேர்ந்தீங்களா?
இல்லை, எனக்கு அந்த வேலை என்ன, எனக்கு குடியிருப்பில் நின்று செய்யணும் வேலைகள்.
செய்ய. ஓ ஓ ஓ.
அப்போ எனக்கு அதுக்கு புள்ளி கிடைக்கணும் அப்படின்னா இந்த பால் கம்பெனியில் வேலை தான் அதுக்கு நான் போட்டேன்.
போட்டீங்க. ஆ ஆ ஆ.
கொண்டு வந்து பிறகு நாங்கள் தமிழ்ச்சங்கம் தொடங்கி பிறகு கொஞ்சம் கொஞ்சம் பேர் ஆக்கலாம் கூடி கூடி வந்தது.
ஆ, ஆ.
பிறகு படிக்க
கூடுதலா இங்க Norwayக்கு வந்தவை எல்லாரும் படிக்கிறதை ஒட்டு தான் வந்தவர்கள்.
படிக்கத்தான் முதல்ல கிட்டத்தட்ட
அப்படி வந்துட்டு பிறகு நீங்கள் கல்யாணம் கட்டுறதுன்னு சொன்னால் அதை ஸ்பான்சர்ல அவைகளை கூப்பிடக்கூடியதா இருந்ததா?
கொஞ்சம் கூட வேலை கிடைச்சபடியாக எங்களுக்கு பெர்மனண்டாக விசா தந்தவங்க.
அவையில தந்தவ.
எனக்கு 86ஆம் ஆண்டு பெர்மனண்டாக விசா தந்தவங்க. இங்கே இருக்கலாம் ஆண்டு வேலை கிடைச்ச உடனே 86ஆம் ஆண்டு வேலை கிடைச்சது.
ஆ, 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 ஆ. கிடைச்ச உடனே. ஆ.
பிறகு நான் 87 சிலோனில் போய் கல்யாணம் முடிச்சு கூப்பிட்டேன் நான்.
கூப்பிட்ட நீங்க. அப்ப உங்களுக்கு இப்ப குளிர், அதாவது Norwayல இப்ப நாங்கள் ஜெர்மனை கடந்துதான் Norwayக்கு வர வேணும். அந்த இவ்வளவு நாடுகள் இருக்கேக்குள்ள நீங்க Norwayக்கு ஒரு ஆண்ட உதவியோட வந்தேன்றீங்க.
ம்.
அப்ப உங்களுக்கு தெரியும் இங்க நிறைய குளிர். அப்ப மற்ற நாடுகளுக்கு போகணும் மாதிரி உங்களுக்கு தோன்றே இல்லையா?
இல்லை, எனக்கு முதல் வந்தோடனே எனக்கு நான் செப்டம்பர் வந்தேன். நான் உண்மையில இங்கே ஆகஸ்ட் கடைசியெல்லாம் பள்ளிக்கூடம் தொடங்குறேன்.
ஆ.
எனக்கு விசா பிந்தி வந்தோடனே செப்டம்பர் தான் வந்தேன் நான்.
ஆ.
விலைக்கே இங்கே குளிர் தொடங்கிட்டுது.
ஆ.
அப்போ எனக்கு உங்களோட சாப்பாடுகள் அது பள்ளியெல்லாம் சாப்பிடணும்.
ஆ.
அங்கே கொஸ்டனாக இருக்கிறது ஒரு வருஷம் சாப்பாடு இந்த குளிரை கண்டு எனக்கு உண்மையிலே திரும்பி போகணுமே தான் கிடந்த முதல்.
ஆ. ஆ. ஆரம்பத்திலே எவைக்குமே பிடித்ததா இல்லையா?
பிடிக்கல, சாப்பாடுலாம் பிடிக்கல.
ஆ, ஆ.
அப்போ திரும்பி போனால் பிறகு கொஞ்சம் கொஞ்சம் பிறகு எனக்கு தெரிஞ்சாக்கள் பிறகு பிறகு வேற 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 அந்த அவையில் சேர்ந்து பிறகு பிறகு கொஞ்சம் பழகிச்சு பழகியாச்சோ.
பழக்கப்படுத்தியாச்சு. ஆ, ஆ, ஆ.
ம்
அதான் ஒரு இடத்துக்கு போறதுன்னு சொன்னால் இள வயசுல போனா சரி, பிறகு வயசு கடந்ததுக்கு அப்புறம் இன்னொரு இடத்துக்கு மாறுறது சரியான கஷ்டம்.
ம். ஆற கஷ்டம் அதான்.
அப்ப இங்கே இப்ப உங்களோட வாழ்க்கை முறை எல்லாத்தையும் பழக்கப்படுத்தி அதுக்கேற்ற மாதிரி கொண்டு வந்துட்டீங்க.
கொண்டு வந்துட்டோம், ஒன்றும் செய்யலாத குளிர தாங்கத்தாவனா பழைய வந்துட்டோம்.
ஆ, தாங்க தான். இப்போ வேலை செய்து கொண்டிருக்கிறீங்களா அல்லது பென்ஷன் எடுத்துட்டீங்க?
இல்லை, இப்போ நான் இப்போ பென்ஷன் 67 2ல் பென்ஷன் எடுத்துட்டேன்.
பென்ஷன் எடுத்து உங்களோட பொழுதுபோக்கு என்னென்ன?
பொதுவாக என்ன, நாங்கள் இங்கே ஒரு தமிழ் சங்கத்துக்கு ஒரு கோயில் ஒன்று ஆரம்பிச்சு நாங்கள்.
ஆ.
அது கோயில் வந்து நாங்கள் கோயில் ஒன்று கட்டினது 2005ஆம் ஆண்டு.
5ஆம் ஆண்டு.
கோயில் எங்களுக்கு காணி ஒன்று தந்தவங்க, இங்கே இந்த காமியில் காணி தந்தவங்க.
ஆ. ஆ ஆ.
அது கோயிலை கட்டி அந்த கோயிலுக்கு போய் உதவி செய்கிறது, ஐயருக்கு உதவி செய்கிறது, அது தமிழ் சங்கத்தை நிகழ்ச்சி அதான் மிருதங்க அது அதாங்க தமிழ் தான் படிப்பிக்கிறேன்.
ஆ. மற்றது மிருதங்கம் படிப்பிக்கிறேன்னு சொல்லி படிப்பிக்க வலிக்கிறீங்க.
நாங்கள் பழமையில்
இது ஊர்லயே நீங்க அந்த படிப்பித்தல் தொடர்பு இருந்ததா?
இல்லை, நான் ஊரில் படிச்சுட்டு வந்தேன். நான் படித்து அங்கே சும்மா நிகழ்ச்சியில் சேர்ந்தாங்க.
மிருதங்கம் படிச்சுட்டு வந்துறீங்க.
எங்களோட ஒரு நாடகக்குழு மாதிரி ஒன்று இருந்தது எங்களை.
செய்கிறீங்க. ஆ ஆ ஆ.
அதில் போய் நாடகங்கள், அந்த நாடகங்களுக்கு வாசிக்கிறது, காத்தவராய நாடகம், ஸ்ரீவள்ளி நாடகங்களுக்கு வாசிக்க வந்த அப்புறம் இங்கே வந்தால் படிப்பிக்க தொடங்கினான்.
ஆ ஆ ஆ. படிப்பிக்க தொடங்கினா.
அவ தான்
இப்ப அந்த டச்ல இருக்கிறீங்களா நீங்க மிருதங்கம்?
இருக்கிறோம். இப்போ பிள்ளைகள் படிக்கிறேன்.
ஆ.
எனக்கு இப்போ 5 பேர் படித்து முடிச்சிருந்தோம்.
ஆ.
லண்டன் எக்ஸாம் வந்து 8ஆம் ஆண்டு எடுத்து 5 பேர் முடிச்சிருந்தோம்.
ஆ ஆ. ம்.
இப்போ சின்ன ஆக்கள் படித்து கொண்டு இருக்கிறோம்.
படிச்சு கொண்டு இருக்கணும். அதாவது டிப்ளோம் முடிச்சவே 5 பேர் முடிச்சிருக்கணும்.
5 பேர் முடிச்சிருந்தோம்.
மற்றவை இதை விட கூட பேர் வந்து படிச்சிருக்கணுமா?
படிச்சு நாங்கள் இந்த வந்து கொரோனா பிறகு கொஞ்சம் பிள்ளைய நின்றுருந்தோம்.
இடையிடையா போயிட்டினா
அதாவது கொஞ்சம் 2 பேரை கெப் வந்தா போல கொஞ்சம் நின்றுருந்தோம்.
நின்றுட்டினா நின்றுட்டினா. இது உலகம் பூராவே நடந்த விஷயம்தான்.
ஆனால்
கலை இதுகள் படிச்சுட்டு அந்த ஒரு 2-3 வருஷம் வந்தோடனே தொங்கினோடனே அவையல் பிள்ளைகள் விட்டுட்டினா. மிக்க நன்றி அண்ணா. அக்கா, நீங்க சங்கீதம் படிப்பிக்கிறது எங்க ஊர்லயே படிப்பிச்சீங்களா? என்ன மாதிரி உங்களோட கலை ஆர்வம்?
நான் வந்து ஊர்ல 2ஆம் ஆண்டு 3ஆம் ஆண்டு அ அம் அம் என்ன அந்த இடத்த மறந்துட்டேன்.
அண்ணாமலை
அண்ணா
அண்ணாமலை tamilmanram மட்டும் நல்லூருக்கு பின்னால.
பின்னால.
யா, அங்க எனக்கு வயலின் படிப்பிச்சவ பாக்கியலட்சுமி என்ற ஒரு டீச்சர்.
இப்போ இருக்கிறாவாங்க?
இப்பவும் இருக்கிறான்னு நினைக்கிறேன், எனக்கு வடிவா தெரியல.
அவள் பெஞ்சன் தான் நினைக்கிறேன்.
பென்ஷன் எடுத்திருப்பா.
ஆ ஆ ஆ.
பிறகு நாங்க பள்ளிக்கூடத்துல நான் லேடிஸ் காலேஜ் தான் படிச்சேன்.
ஆ.
அங்க ப்ரோக்ராம் அதில் நடக்கும். அங்கேயும் ஒரு கோமலா மிஸ்ன்னு அவங்களுக்கு ப்ரோக்ராம் எல்லாம் பழக்குவா.
ஆ ஆ.
பிறகு அந்த ப்ரேயருக்கு முன்னால நின்று பாட்டெல்லாம் பாடுவோம்.
ஆ.
அந்த லைன்ல விடுவினம் எல்லாரையும்.
பாடுவேன். ஆ ஆ.
அதுல எனக்கு அந்த கலையில கொஞ்சம் ஆர்வம் வந்தது.
ஆ.
எங்கட மாமாவும் ஒரு கலை மாமணி, இசை வித்யா பட்டம் எடுத்திருக்கார்.
பட்டம் எடுத்திருக்கு. என்ன பேர் அவருக்கு?
அவருக்கு பரமசாமி.
எங்க இருக்கிறார் ஊர்ல?
அவர் இப்ப இறந்துட்டார்.
இறந்துட்டார். எந்த இடத்துல நீங்க பிறந்த இடம்?
நாங்கள் இறந்தது மாம்பழஞ்சந்தி.
அங்க
ஹரியானா
மாம்பழச்சந்தி, அரியால மாம்பழச்சந்தி.
அரியா மாம்பழஞ்சந்தியில.
அங்கதான் மாமா இருந்தவர், படிப்பிச்சவர் அங்க மாஸ்டரா.
ம். அங்க மாமா படிப்பிச்சாரோ?
ஆஹா.
ம்.
அப்ப அவற்றை இது உங்களுக்கு அந்த பரம்பரையா வந்திருக்குது.
பரம்பரையா வந்திருக்குது. யா. அதோட எங்களோட அப்பாவுக்கும் விருப்பம் மியூசிக்கண்டா.
ஆ
அப்ப முந்தி நாங்க சின்ன வயசுல இருக்க அங்க சாமி ரூமுக்கு போய் படிக்கணும், எல்லாரும் கூப்பிட்டு தேவாரம் அதில் படிக்க சொல்லுவார் அப்பா.
ஆ ஆ ஆ.
அப்ப அதுலயே எனக்கு அந்த இசை ஆர்வம் வந்ததால இப்ப இங்க இவரோட சேர்ந்து எங்கட தமிழ் ஸ்கூல்ல சின்ன பிள்ளைகளுக்கு படிப்பிக்கிறேன் நான்.
வந்ததால. ஓகே.
அப்போ இங்க பிள்ளைகள் வந்து
அப்ப இங்க வந்து நீங்க தொடர்ந்து அதை அந்த கலையை படிச்சிருக்கிறீங்க தொடர்ந்து.
இங்க வந்து நான் உண்மையா 4ஆம் ஆண்டு அங்க முடிச்சு வந்து இங்க ஒரு டீச்சர் எங்களுக்கு படிப்பிச்சவ, 4-5 பேர் படிச்சினாங்க.
ஆ. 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 ஆ.
அப்புறம் அதோட தொடர்ந்து நான் எங்கட தமிழ் ஸ்கூல்ல சின்ன பிள்ளைகளுக்கு இப்போ டான்ஸ் எடுக்கிற ஆட்களுக்கு அவே 4ஆம் ஆண்டு எக்ஸாம் பாஸ் பண்ணிருக்கேன் கட்டாயம்.
ம். பாஸ் உண்மைதான். ஆமா.
அப்போ அதுக்காண்டி நான் அவைய படிப்பிச்சு
ஆ. அவர்களுக்கு அந்த அவ்வளவு மட்டும் படிப்பிக்கிறீங்க.
அவைய நல்ல திறமையா வந்திருக்கிறேன்.
Okay, okay.
4-5 பேர். இப்போ நான் 4-5 பிள்ளைகளை படிப்பிக்கிறேன் இப்போ.
படிப்பிக்கிறீங்க. ம்.
ஆரம்பம் ஸ்டார்ட்ல பழகி கொண்டு இருக்கிறேன்.
படிக்கிறீங்க.
ம்.
அப்ப இப்போ அந்த உங்களுக்கு தொடர்ந்து அந்த டச் இருக்கிறபடினால படிக்கக்கூடிய தன்மை, படிக்கிற தன்மையும் இருக்குது. இப்ப கோயில் இதுகள் என்று சொன்னா பாட்டு படிக்கிறதுகள் இதுகள் எல்லாம் போய் செய்கிறீங்களா?
ஓ ஓ கோயில்ல சரஸ்வதி பூஜை நடக்கும்.
ம்.
மற்றது தேவாரங்கள் பாடுவோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் போனால் தேவாரம்.
ஆ, ஆ, ஆ.
மற்றது சரஸ்வதி பூஜைக்கு நாங்கள் இப்போ பக்தி பாட்டு சில பிள்ளைகளையும் பழக்கி இருக்கிறோம். அவையும் வந்து பாடுவினோம் எங்களோட.
பாடினா. ஆ.
அப்புறம் இவர் படிப்பிச்ச மிருதங்கம் வாசிக்கிற பிள்ளைகள் அந்த பிள்ளையோட சேர்ந்து எங்களுக்கும் வாசிப்பினோம் மிருதங்கம்.
வாசிப்பினம். Okay, okay. அப்போ பள்ளிக்கூட நிகழ்வுன்னு சொன்னா நீங்க 2 பேருமே ஒரு கூட்டாயே சேர்ந்து நிகழ்ச்சிகளை உருவாக்கி கொள்ளுவீங்க.
ம். ஆ,
உதவியா இருக்கும்.
உதவியா இருக்கும்.
நல்ல நேரத்தில் நாங்கள்
ரெண்டு பேரும் சேர்ந்து
ஆ, ஆ, ஆ.
பார்க்கிறோம்.
செய்கிறது.
செய்யக்கூடிய மாதிரி.
ம்.
மிக்க நன்றி அக்கா. இப்ப உங்களுக்கு அன்பர்கள் எல்லாருக்குமே இப்ப திரோணியத்துக்கு இங்க வந்து இப்படி ஒரு ஃபேமிலியை சந்திச்சிருக்கின்றோம். இவர்கள் யார் என்பதை உங்களுக்கு புரிந்திருக்கும். அடுத்தடுத்த காணொளியில அதாவது அண்ணா மிருதங்கம் இங்க பழக்கிறார், இத்தனை பேர் டிப்ளோம் முடிச்சு அங்கால கடந்திருக்கணும். அவர் கூட இப்பவே அந்த டச்சில் இருக்கிறபடினால ஒரு பாட்டுக்கு அடுத்த வீடியோவிலே அவற்றை மிருதங்கத்தை நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி அக்காவின் பாட்டும் இப்பவும் அது படிப்பித்துக் கொண்டிருக்கிறபடினாலே அவவின் பாட்டும் அந்த அடுத்த வீடியோவில மிருதங்கமும் பாட்டையும் நீங்க பார்க்கலாம் என்று சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். மிக்க நன்றி அக்கா, மிக்க நன்றி அண்ணா.
நன்றி வணக்கம்.
நன்றி நன்றி.
நன்றி.
எல்லாம் மறந்தேனடி ஏகனோடு இணைந்தேனடி, எல்லாம் மறந்தேனடி ஏகனோடு இணைந்தேனடி, நல்லாயன் வெங்கடேசன் ஓம புகை நடுவே ஓர கண்ணால் பார்த்து, ஓம புகை நடுவே ஓர கண்ணால் பார்த்து, கோமள புன்னகையால் உடைத்தானடி என்னை.